We may be in a vacuum, but I sure felt the wind of that one.
Students கவனிங்க, யாரும் பக்கத்தில் பார்த்து எழுதக்கூடாது, சரிங்களா? Okay, right.
Write the name, write the number, write properly ma.
Careful. Mm, write down the answer correctly and neatly.
Excuse me sir.
வருது பார். த, வா.
என்ன ஸ்கூலுக்கு லேட்டு?
வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு சண்டை சார், அதனால தான் லேட்டு.
உங்க அப்பா அம்மா சண்டைன்னா உனக்கு என்னடா?
என் ஒரு ஷூ எங்கள் அம்மா கையில் இருந்துச்சு சார், அதனால தான் லேட்டு.
இதே தொல்லை, எழுது.
இதே தொல்லை டெய்லி. பா.
நீ செகண்ட் கொஸ்டின் காட்டு. இவன் வேறு காட்ட மாட்டேங்கிறானே, எனக்கு வேறு இன்னும் டைம் இல்லை, இன்னும் எவ்வளோ கொஸ்டின் எழுத போறேனே தெரியலையே. காட்டுமா? ஐயோ, இவன் தள்ளி வேற போகிறானே, கொஞ்சம் காட்டி தான் தொலையேன். டேய் இங்கே பாரு, இவ வேற ஈ அடிக்கிறானே, எனக்கு ஒன்றும் மாட்ட எனக்கு ஒன்றும் மாட்ட மாட்டேங்குதே. எழுதுங்கடே, இவனுக்கு யோகிய மாதிரி பார்க்குறாங்க.
எல்லாம் கரெக்டாக தானே எழுதியிருக்கேன். ஆனால் அந்த சார் எனக்கு முட்டை போட்டு வச்சிருக்காருடா.
முட்டை போட்டு வச்சிருக்காங்களா? எங்க கூடு? சரி, நான் கொஸ்டின் கேக்குறேன். மகாத்மா காந்தி எப்போது பிறந்தார்?
பிரீத்தி நீயே சொல்லு, அவர் பிறந்த நாள் அன்னைக்கு தானே அவர் பிறந்தாரு.
எந்த போரில் திப்பு சுல்தான் உயிரிழந்தார்?
கீர்த்தி நீயே சொல்லு, அவரோட கடைசி பொருளை தானே அவர் இழந்தார்.
இந்திய சுதந்திரத்திற்கான பிரமாணம் எங்கே கையெழுத்திடப்பட்டது?
நர்மதா நீயே சொல்லு, காகிதத்தில் அடி அடிப்பகுதியில் தானே கையெழுத்திடப்பட்டது.
சுப நிகழ்ச்சியில் எதற்காக வாழை மரங்கள் கட்டப்படுகிறது?
ஸ்ருதி நீயே சொல்லு, அது கீழே விழக்கூடாதுன்னு தானே கட்டுறாங்க.
எட்டு மாமலங்களை ஆறு பேருக்கு எப்படி சரியாக பிரித்து கொடுப்பது?
நீங்களே சொல்லுங்க, அது ஜூஸ் போட தானே சரியா பிரிச்சு தர முடியும். ஐயையோ மானம் போகுதே.
ஏண்டா இந்த ஆன்சருக்கெல்லாம் முட்டை போடாம கோழியா போடுவாங்க, புட்றா.
சரி விடு விடு, வா மச்சான் போலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கவனிங்க, ஆன்சர் ஷீட் கொடுப்போம். Exam number, subject, subject code number இதெல்லாம் ப்ராப்பராக எழுதணும், சரிங்களா? Pass it, pass it, pass பண்ணு, பாஸ், பாஸ் பண்ணுமா. இதெல்லாம் எங்கே தேவைப்படுது? பாஸ்.
என்னதான் இதெல்லாம் வருதோ.
என்ன பண்ணுறான் இவன்? ம் ம் இவெல்லாம் உருப்படுற கேஸா? ம்.
போயிட்டா? டேய் ஏதாவது எழுதுடா. சிவகாமி, சிவகாமி, கொஞ்சம் காமி. இந்த வருஷமும் போச்சா? Good morning sir.
And good morning sir. ஒரு கிளாஸ் ரூம் போகிறேன், கொஷின் பேப்பரை பார்த்து அப்படியே எழுதியிருக்கான் சார்.
அது கூட பரவாயில்ல சார். இங்கே ஒருத்தன் கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே தூங்கிட்டான் சார். நான் தான் தட்டி எழுப்பி விட்டேன்.
சரி, thank you sir.
ஏய், யாரா அவன் புதுசாக இருக்கான்? ரூம் மாதிரி வந்துட்டான் போல. இந்த ரூம்ல இடம் இல்லை, வேற ரூம் போக சொல்லு.
டேய், நான் இன்விஜிலேட்டர்டா, விட்டா உன் கூட எக்ஸாம் எழுத சொல்லு போல இருக்குது.
ஏன்டா டேய்?
டேய் தம்பி, யார் பாக்குற? ஓ, பார்வையா தானா? சரி விடு விடு, அந்த எக்ஸாம் எழுது. ஒவ்வொருத்த மொழியை பார்த்தா கிளாஸ்லேயே ஒழுங்காவே சரியில்லையே. இந்த கண்ணாடிக்காரன் என்னென்ன பண்றான் பாரு, அவங்க மொழியை பாடுறாண்டி. இவனை நான் அதிகமா வாட்ச் பண்ண வேண்டியது போல இருக்குது. இந்த கிளாஸ்ல ஒரு மூஞ்சில பார்த்தாலும் எக்ஸாம் எழுதுற மாதிரி தெரியல, எல்லாம் எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிறானுங்களே. டேய் தம்பிகளா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிட்டுக்கிட்டு யாராவது வச்சிருந்தா எடுத்து வெளியே போட்டுருங்க, இல்ல எம்பிபிஎஸ் எம்எம்பிபிஎஸ் ஆயிடும், புரியுதா? அது மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டேய் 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 எங்கடா எங்க போறா? ஓ, பிட்டு போட போறியா? என்னடா நான் சொல்ற வார்த்தைக்கு இவ்வளோ இதா? எல்லாம் ஹரிச்சந்திரன் பக்கத்து வீட்டு விழாம போல இருப்பீங்க போல இருக்குது. அங்க பாரு, ஒவ்வொருத்தனும் எங்கெங்கெல்லாம் வச்சுக்கிறான் பாரு பிட்டு.
இதுவும் போச்சா?
ஏண்டா என்ன வண்டி வண்டியா எடுத்து கொட்டுறீங்க?
நமக்கு ஏழரை பக்கத்துலேயே உட்காந்துருக்கான் போல இருக்கே.
அட பாவிகளா, இது வச்சா பேச ஒரு பெரிய பேப்பர் கிடையாதுங்களா போல இது எங்களை விட்டு. டேய் என்னடா இது, நீ
இந்த தடவையும் போச்சா? ஆண்டவா, நீதான்ப்பா பாத்துக்கணும்.
பாரு விட்டு எங்கெங்கெல்லாம் வச்சுக்கிறான், பேண்ட்லாம் வைக்கிறான் பாரு. ஆ டேய் டேய் அதை எடுத்து ஒழுங்கா போட்டு போ. ஆ ஓ, பார்வைக்காரனா ஒண்ணுமே முடியாது. அவன் என்ன பண்றான்? ஏய் டேய் என்னடா பண்ற பேண்ட்டு? அடா பாவி, என்னடா ஒரு புட் மட்டுமா? இதெல்லாம் ஏன் இந்த ஒரு செமஸ்டர் பச்செல்லாம் எடுத்து வந்துரு. என்னடா பசங்க நீங்களாண்டி?
இதுல நீ மட்டும் தான் நல்லவனாடா? கண்டிப்பா உனக்கு இந்த இந்த கோல்டு மெடல்ரா.
சும்மாவே நாங்க ஆஹா ஓஹோ, இதுல பிட்டு வேற இல்லையா? அவ்வளவுதான். முனீஸ்வரா, என்ன கொடுமை இது.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? திரு திரு முடிச்சுங்க, எக்ஸாம் எழுதுங்கடா.
லவ் லெட்டர்ஸா ஒன்று எழுதுறதுக்கு லைஃப் மேட்டர்ஸா? பொறுமையாக இருந்தால் தான் படிப்படியாக மேலே போக முடியும்.
நீங்க முன்னேறீங்களே இல்லடா, என்ன முடிச்சிருவீங்கடா.
உங்க சார்.
ஐயோ, காலேஜில் சேர்த்து விட்டு எங்க அப்பனை முதல்ல உதைக்கணும். ம், இவன் வேற சும்மா அடிக்கடி வந்துட்டு போறான்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஐயோ வந்துட்டாரே வந்துட்டாரே, இவர் என்ன இப்படி செக் பண்றாரு? ஏம்மா அதான் புடுங்கிட்டீங்களே, அப்புறம் என்ன செக்கப்பு?
அதான் பேப்பர் ஒன்றுமே எழுதல சார், அப்புறம் என்ன சார் செக்கிங்கு? போங்க சார், போங்க sir.
Thank you.
Next room back side.
Sakalakala doctor doctor ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர் சகலகலா டாக்டர் டாக்டர்.
ஹலோ, கிளினிக் தான் இருக்கேன், வாங்க வாங்க. ஓகே. நேற்று ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட் எப்படி இருக்காங்க?
சார் வணக்கம் சார்.
ஆ, வணக்கம். அப்புறமா கூப்பிட்றேன், பாய். சொல்லுங்கள், என்ன பிரச்சனை?
சார் காலையில இருந்து ரொம்ப வயிறு வலி சார்.
நைட் என்ன சாப்பிட்டீங்க?
சின்னதாக ஒரு பாம்பு முட்டை சாப்பிட்டேன் சார்.
பாம்பு முட்டியா? யாரா இவன்? ஐயோ, பாம்பு முட்டை சாப்பிடலாம் வரானே. சரி, இப்படி வாங்க. ஆண்டவா, நீ தாப்பா காப்பாற்றணும்.
வா.
ஷர்ட் தூக்குங்க.
யோ யோ, நான் பாம்பு முட்டை சாப்பிட்டேன்னா பாம்பே உள்ள இருக்கு போல இருக்க.
சத்தியமாக சத்தியமாக பாம்பு முட்டை தான் சார் சாப்பிட்டேன்.
போயா போய் உக்காரியா, மருந்து கொடுக்கணும், உக்காரியா. பாம்பு முட்டை சாப்பிட்டோம், பள்ளி முட்டை சாப்பிட்டலாம் வைத்தியத்துக்கு வராங்க.
ஓ,
இது சாப்பிடுயா? ஐயோ என்னய்யா பண்ற?
நீங்கள் தானே சார் சாப்பிட சொன்னீங்க.
யோ, இதை சாப்பிட சொல்லி எதிர்க்க மாத்திரை தானே சாப்பிட சொன்ன.
அப்படியா? பா, ஓ, சரி வரேன் சார்.
ஆ, எங்கடா இந்த மாத்திரை? அப்பா. நெக்ஸ்ட்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம், உட்காருங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
எனக்கு ரெண்டு நாளாக வயிறு உபசமாக இருக்கு, சாப்பிடவும் முடியல, குடிக்கவும் முடியல.
ஓ அப்படியா? உங்களுக்கு வெயிட் லாஸ் இருக்குமே,
ஆமாம் டாக்டர்.
தலை சுத்தலா இருக்குமே,
ஆமாம் டாக்டர்.
அடிக்கடி வாந்தி வர மாதிரிலாம் இருக்குமே.
ஆமாம் டாக்டர். சும்மாவா சொன்னாங்க நீங்கள் ரொம்ப கைராசியான டாக்டர்னு?
ஆஹா,
எனக்கு நடக்கிறதெல்லாம் அப்படியே கண்ணாடி மாதிரி சொல்கிறீங்க டாக்டர்.
வெயிட் லாஸ், தலை சுத்தல், வாந்தி. ம், ஓகே. கை கொடுங்க. வாழ்த்துக்கள், நீங்க முழுகாம இருக்கீங்க.
என்ன முழுகாமல் இருக்கணா?
நாம் எவ்வழியில் செல்கிறோமோ அவ்வழியில்தான் நம் பயணம் தொடரும். அவ்வழியில் பிறர் பயணத்தை முடித்து விடாதீர்கள்.